தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 22/5/2025 இன்றைய Dinar மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை பார்க்கலாம். புதிதாக NPS Tamil சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களோட தகவலை எங்களோட what's up நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். இன்றைய ஒரு Dinar இந்தியாவோட மதிப்பு 278 ரூபாய் 88 காசுகள். இன்றைய ஒரு Dinar இலங்கையோட மதிப்பு 976 ரூபாய் 36 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 33 Dinar 100 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 30 Dinar 300 ஃபில்ஸ். குவைத்தின் ஃபாயில் பகுதியில் எரிவாயு கசிவு காரணமாக ஏற்பட்ட விபத்தில் 10 பேர் பலத்த காயமடைந்தனர். குவைத்தின் ஃபாயில் பகுதியில் உள்ள ஒரு ஷாப்பிங் மாலில் நேற்று 21/5/2025 புதன்கிழமை மதியம் எரிவாயு கசிவு காரணமாக ஏற்பட்ட பயங்கரமான வெடி விபத்தில் 10 பேர் வரையில் பலத்த காயமடைந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதையடுத்து தீயணைப்பு படையினர் மீட்ட 10 பேரும் உடனடியாக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். இவர்கள் 10 பேரில் பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள் என்றும் தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. குவைத்தில் அவ்வாலி பகுதியில் தீ விபத்து, ஒரு தொழிலாளி காயத்துடன் மீட்கப்பட்டார். குவைத்தின் ஹவாலி பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பின் ஒரு தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் வெளிநாட்டு தொழிலாளி காயத்துடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். குவைத்தின் ஜிலி பகுதியில் நடத்திய அதிரடி சோதனையில் 301 பேர் கைது, 249 பேர் நாடு கடத்தல் மையத்திற்கு மாற்றப்பட்டனர். kuwait காவல்துறையால் கடந்த தினம் ஜிலிப் அல் ஷோய்க் பகுதியில் நடத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக மற்றும் அரசு துறை நிறுவனங்களுடன் இணைந்து நடத்திய சோதனையில் 301 வெளிநாட்டினர் கைது செய்தனர். இதில் பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்ட குற்றவாளிகளான 52 நபர்களும் கைது செய்யப்பட்டனர் மற்றும் விசா விதிமீறல் செய்த 249 பேர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தல் மையத்திற்கு மாற்றப்பட்டனர். மேலும் அனைத்து துறைகளின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் நடத்தப்பட்ட சோதனையின் விளைவாக kuwait நகராட்சியில் 495 விதிமீறல்களும், சுற்றுச்சூழல் பொது ஆணையத்தால் 78 விதிமீறல்களும் மற்றும் kuwait தீயணைப்பு படையால் 238 விதிமீறல்களும் கண்டறியப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதேபோல் மின்சாரம், நீர் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சகம் நடத்திய பரிசோதனையில் சட்டத்தை மீறி பயன்படுத்தி வந்த 121 மின் கேபிள் இணைப்புகள் துண்டித்ததோடு 130 வீடுகளுக்கான மின்சாரத்தையும் துண்டித்துள்ளனர். இங்கு வீடியோவில் காணும் அனைத்துமே அனுமதியின்றி திருட்டுத்தனமாக முறையில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வருகின்ற நடவடிக்கைகள் ஆகும். வேறு ஒரு முக்கிய தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.